வணக்கம், welcome to Chennai I A S Academy. எல்லாம் குரூப் ஃபோர் எக்ஸாமே வந்து கொஞ்சம் பீதியிலே அப்படியே நம்ம சுத்திட்டு இருக்கும்போது இப்ப லாஸ்டா லாஸ்ட் வீக் நடந்த சண்டே நடந்த குரூப் டூ லெவல் எக்ஸாம் ஒரு எக்ஸாம் நடந்திருக்கு. இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் ஒரு நடந்திருக்கு. அந்த எக்ஸாம் இப்ப நம்ம எதுக்கு சார் இது இதை நான் ஏன் சார் இப்ப நம்ம பாக்குறோம்னா, லாஸ்டா நடந்த எக்ஸாம் வந்து குரூப் ஃபோர் லெவல் நடந்த எக்ஸாம். குரூப் ஃபோர் லெவல் நடந்த எக்ஸாமுக்கு ஜிகே பார்த்தா தாறுமாறா கேட்டிருந்தாங்க. இப்ப நம்ம எழுத போறது எல்லாரும் அந்த பயணத்தை எதை நோக்கி தொடங்கியிருக்கேன்னா, அந்த எழுபது நாள் நடக்கக்கூடிய குரூப் டூ எக்ஸாம் தான் நம்ம டூ டூ ஏ எக்ஸாமுக்காக தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப அந்த எக்ஸாமுக்கு ஃபோக்கஸ் பண்ணும்போது கேள்விகள் எப்படி அமைய போகுது அப்படின்ற ஒரு மாடலே இல்லாம இருந்துச்சு. நம்ம டிஎன்பிஎஸ்சி சைட்ல இருந்து கேட்கும் போது தான் சொன்னாங்கன்னா, குரூப் ஃபோர் கொஸ்டின் விட்டோம், நீங்க அதை போய் பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு இன்னொரு மாடல் கொஸ்டின் பேப்பரா எது கிடைச்சிருக்குன்னா, இந்த கம்பைன் அந்த எக்ஸாம் டெக்னிக்கல் சர்வீஸோட எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் பண்ணீங்கன்னா நம்ம அகாடமியோட டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ல நீங்க போய் நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் பார்த்தோம்னா கிடைக்கும். இந்த கொஸ்டின் பேப்பர் மூலியமா நம்ம குரூப் டூக்கு ஜிகேல எப்படி ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா உங்களுக்கு கிளியர் கட்டா கிடைக்கும். தேங்க்யூமா.